எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சொந்த வீடுங்கிற கனவு தள்ளி போயிட்டே இருக்கா? இல்லற வாழ்க்கையில திருமண தடை, குழந்தை பாக்கியம்னு ஏகப்பட்ட பிரச்சனையா? கவலை விடுங்க. கலியுக கடவுள் கந்தன் இருக்கான். சென்னைக்கு மிக அருகல செங்குன்றம் பக்கத்துல அமைஞ்சிருக்கு அருள்மிகு சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான தலம். பொதுவா எல்லா கோவில்களிலும் முருகன் தனித்து அல்லது மயிலோடு தான் இருப்பார். ஆனா இங்கே வள்ளி தேவியோட கையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு திருமண வரம் தர்றதுக்காகவே காட்சி தர்றாரு. இதனால இங்க வந்தா திருமண தடைகள் சுக்குநூறா உடையும். இந்த ஊருக்கு ஏன் சிறுவாபுரின்னு பேர் வந்துச்சு தெரியுமா? இதுக்கு பின்னாடி ஒரு பிரம்மாண்டமான ராமாயண வரலாறே இருக்கு. ராமருடைய அஸ்வமேத குதிரையை அவருடைய மகன்களான லவனும் குசனும் கட்டி போட்ட இடம்தான் இது. அந்த சிறுவர்கள் ராமருடைய படைகளையே எதிர்த்து போர் புரிந்த இடம்ங்கிறதால சிறுவர் கூட்டல் போர் கூட்டல் புரி என்பது மருவி இன்னைக்கு சிறுவாபுரின்னு அழைக்கப்படுது. அது மட்டுமில்ல, அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடின இந்த தலத்துல முருகனுக்கு வாகனம் மயில்தானே. ஆனா இங்க அந்த மயில் மரகத கல்லால செஞ்சிருக்கிறது உலக மகா அதிசயம். இந்த மரகத மயில தரிசனம் செஞ்சா தீராத நோய்களும் தீரும்னு நம்பப்படுது. இன்னொரு சிலிர்ப்பான வரலாறும் இங்க இருக்கு. சில நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க முருகம்மைன்னு ஒரு தீவிர பக்தை வாழ்ந்தாங்க. எப்பவும் முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது அவங்க கணவருக்கு பிடிக்கல. ஒரு நாள் கோபத்துல அந்த பெண்ணோட கைய அவங்க கணவர் வெட்டிட்டாரு. அப்பவும் அந்த தாய் வலியில துடிக்காம முருகான்னு தான் கத்தினாங்க. அந்த பக்திக்காகவே முருகன் நேர்ல வந்து வெட்டுப்பட்ட கையை தழும்பே இல்லாம சரி பண்ணாரு. அந்த அற்புதம் நடந்த மண் தான் இந்த சிறுவாபுரி. சரி, இங்க வந்து எப்படி வழிபாடு செய்யணும்? உங்களுக்கு சொந்த வீடு அமையணும்னா தொடர்ந்து 6 வாரங்கள், குறிப்பா செவ்வாய்க்கிழமையில இந்த கோவிலுக்கு வரணும். தொடர்ந்து 6 வாரங்கள் வந்து முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டிக்கிட்டா நிச்சயம் அந்த 6 வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேடி வரும். புது வீடு கட்டுறீங்களோ இல்லையோ, குறைஞ்சது ஒரு செங்கல்லாவது வாங்கி வைப்பீங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கையோடு சிறுவாபுரி போங்க. உங்க கனவு இல்லத்தை நனவாக்குங்க. இதே மாதிரி இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம ட்ரீம் க்ளோ பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.